நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடுகளில் ஒரே இடத்துல ஒரு சில செடிகளை நம்ம வச்சு வளர்த்தும் போது அந்த இடத்துல ஒரு எனர்ஜி, ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி உருவாகும். அந்த காம்பினேஷன்ல அந்த செடியை வைக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டுவாங்க, வேலை கிடைக்கும், வாழ்க்கையில் ஏதாவது தடைகள் இருந்தால் நீங்கும், நிம்மதியாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க, சண்டை சச்சரவுகள் இல்லாத இருப்பாங்க. இது போல நல்ல ஒரு எனர்ஜியை, வைப்ரேஷனை உருவாக்கக்கூடிய செடிகள் 5 செடிகள் இருக்கு. 5 செடியும் ஒரே இடத்துல வைக்கணும். வைக்கிறது ஒன்றா வடமேற்குல வைக்கலாம், அல்லது தென்கிழக்குல வைக்கலாம், அல்லது தெற்கு மேற்கு பகுதியில் வைக்கலாம். வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்குங்கிற பகுதியில வைக்கக்கூடாது. இதுதான் ரூலு. இதுல 5 தொட்டி வாங்கிக்கிங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வைக்க வேண்டியது முருகனுக்கு உகந்த பவளமல்லி. இது செடி மாதிரி அப்படியே கட் பண்ணி விட்டீங்கன்னா மரமே செடி மாதிரி இருந்துக்கும். நல்லா பெரிய தொட்டியில் வச்சிருங்க. பவளமல்லி வச்சிருங்க. ஒரு தொட்டியில வந்து நீங்க வந்து தொட்டார் சினுங்கியும் கருந்துளசியும் வச்சிருங்க. ரெண்டையும் சேர்த்து ஒரே தொட்டியில வச்சிருங்க. அது போலவே பிரண்டை செடி கொடி மாதிரி படர விடக்கூடாது, கட் பண்ணி விட்டுறணும். அளவா கட் பண்ணி ரவுண்டா அப்படியே இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு பிரண்டை செடி வச்சிருங்க. 4 செடிகள் ஆச்சு. இது கூட கற்றாழை செடி வச்சிருங்க. இந்த 5 செடிகளும் வாஸ்து குறைகளை நீக்கிறதுக்கும் உங்களுக்கு வாஸ்துபடி வீடு அமையறதுக்கு உண்டான ஒரு எனர்ஜி இந்த செடிங்க கிட்ட இருந்து கிடைக்கும். அந்த செடிகளை நம்ம வளர்த்தும் போது நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் வரும். அது போலவே இந்த பவளமல்லி எங்கேயாவது கிடைச்சா கூட வாங்கி முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில அர்ச்சனை பண்ணுங்க. இந்த பவளமல்லி முருகனுக்கு உகந்த மலர். இந்த மலர்களை நம்ம பூஜையில பயன்படுத்தும் போது நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.